வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனல் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு, திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி விலை நிலவரம், ஒட்டன்சத்திரம் காய்கறி விலை நிலவரம் நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு தேவைப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க இன்றைய பதிவை பார்த்துடலாங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அறுபது ரூபாயிலிருந்து நூற்றி முப்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பச்சை மிளகாய்ங்க சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலை விற்பனையாக இருக்குதுங்க. உருண்டை மிளகா பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக விற்பனையாக இருக்குது. அவரைக்காய்ங்க ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனையாகுதுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக மூன்று ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக அறுபத்தி அஞ்சுக்கும் குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பத்தி எட்டு வரைக்கும் குறைந்தபட்ச விலையாக பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ இருபத்தி ஆறு வரைக்கும் அதிகபட்ச விலையாக குறைந்தபட்ச விலையாக பதினஞ்சு ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனையாகுதுங்க. பூண்டுங்க, பூண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூண்டு ஒரு கிலோ நூறுரூவாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி பூண்டுலாம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கத்திரிக்காய்ங்க, சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பத்து ரூபா வரைக்கும் குறைந்தபட்ச விலையாக ஆறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க, இது பயிரும்பாங்க, ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. இது பார்த்தீங்கன்னா வரத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாயிருச்சுங்க. முருங்காய்ங்க, கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ முப்பத்தஞ்சுக்கும் செடி முருங்கை ஒரு கிலோ இருபத்தி அஞ்சுக்கும் மரத்துக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. பாவக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினெட்டு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. சுரைக்காய்ங்க, பேப்பர் சுரை பார்த்தீங்கன்னா நாலு ரூபாய்க்கும் பந்தல் சுரை ஆறு ரூபாய்க்கும் தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. கொத்தமல்லி தலைங்க, கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அதிகபட்ச விலையாக பத்து ரூபா வரைக்கும் குறைந்தபட்ச விலையாக அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலை இருபத்தஞ்சுக்கும் குறைந்தபட்ச விலையாக பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக எழுபது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க.
புடலங்காய்ங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதிமூணு ரூபாயிலிருந்து பதினாறு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொத்தாவரங்காய் அல்லது சீனி அவரைக்காய்ம்பாங்க. ஒரு கிலோ பதிமூணு ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அரசாணிக்காய்ங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக எட்டு ஒம்போதுக்கும் குறைந்தபட்ச விலையாக அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூசணிப்பாங்க, டிஸ்டி பூசணிக்காய்ங்க. ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலிருந்து பதினோரு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. நம்ம உங்கள் விவசாய யூடியூப் சேனலில் தொடர்ந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைத்து விவசாய உழவர் நண்பர்களுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.